Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mythri movie makers தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதுதான். அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதுதான். அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அதிமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதிய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது அதிமுக முதல்ல அண்ணா திமுகவாக துவங்கப்பட்டது. அதனுடைய இன்றைய கதி அமித்ஷா திமுகவாக முடிவு பெற்றது. ஏற்கனவே அம்மா திமுகவாக நடுவில் இருந்தது, அப்புறம் அடிமை திமுகவாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். இப்போது பரிணாம வளர்ச்சியில எந்த அளவிற்கு கீழிறக்கத்துக்கு போனார் என்றால் அதிமுக அமித்ஷா திமுகவை ஆக்கி அவர்கள் நாங்களே கூட்டணி எப்போதெல்லாம் இருப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள்.
திமுக தலைமையில இருக்கிற கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த கூட்டின் மூலமாக திமுக கூட்டணியினுடைய வெற்றி இருநூறு என்று சொன்னால் இருநூறையும் தாண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமித்ஷாவே அளித்திருக்கிறார் என்பதுதான் அதற்கு மிக முக்கியமானது. எனவே வரலாற்றானது அதிமுகவுடைய கடைசி அத்தியாயத்தை எழுத்திய வரலாற்றிலே இடம்பெற வேண்டியது எடப்பாடியார் தலைமை. அதாவது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mythri movie makers தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.